Hallelujah. Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக உங்களை ஆசீர்வாத மன்னா மூலமாக இந்த காலை வேளையில சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தரோடு இன்றைக்கு நாம் ஒவ்வொரு வார்த்தையிலும் நாம் கிட்டி சேர்கிறோம். அல்லேலூயா. அவருடைய வார்த்தை வாசிக்கும் பொழுது, இந்த வார்த்தை விசுவாசிக்கும் பொழுது, நம்பும் பொழுது நாம் கர்த்தரிடத்தில் இன்னும் அதிகமாக கிட்டி வருகிறோம். காரணம், கர்த்தருடைய வார்த்தை எப்பொழுதுமே நமக்கு ஒரு பலனை கொடுக்கிறது. இந்த காலை வேளையில கூட நீங்கள் மனசோர்ந்திருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தில் தோற்று போனது போல் இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல அல்லது குடும்பத்திலே, தனிப்பட்ட வாழ்க்கையில சில யுத்தங்களில் இன்னும் உங்களுக்கு ஜெயம் கிடைக்காமல் இருக்கலாம். உங்களுடைய சம்பாத்தியத்திலே நீங்கள் அநேக பாதிப்புகளிலே இன்னும் ஏன் இவ்வளவு பெரிய போராட்டம், இந்த பிரச்சனையிலிருந்து நான் இன்னும் நான் விடுதலை ஆகவில்லை, இன்னும் சில காரியங்கள் ஆகவில்லை என்றெல்லாம் சொல்லி சோர்ந்திருக்கலாம். எந்த சூழ்நிலை எப்படி இருந்தாலும் தேவன் நம்மை குறித்து ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்துக்கு நேராக நாம் தேவனிடத்தில் வரும்பொழுது மாத்திரமே கர்த்தர் நமக்கு ஜெயம் கொடுப்பார். அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்காக பேசுகிற ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை பார்த்து ஜெபிக்க போகிறோம். வேதத்திலே ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இந்த பிரகாரம் பெலிஸ்தியர் அப்புறம் இஸ்ரவேலின் எல்லையிலே வராதபடிக்கு தாழ்த்தப்பட்டார்கள். சாமுவேலின் நாளெல்லாம் கர்த்தருடைய கை பெலிஸ்தியருக்கு விரோதமாய் இருந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்தின ஜனம், அடிக்கடி யுத்தம் பண்ணின ஜனம், பெலிஸ்திய கூட்டம், விரோதமான கூட்டம். தேவனுடைய பெட்டியை அவர்கள் அந்த சூழ்நிலையிலே அபகரித்து கொண்டு போனார்கள். தேவனுடைய பெட்டியை இழந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மகிமை இழந்து போனார்கள். இந்த ஆண்டிலே இந்த நாள் வரைக்கும் கூட நீங்கள் ஏதோ ஒன்றை இழந்திருக்கலாம். கர்த்தருடைய பலனை, அபிஷேகத்தை, சமாதானத்தை, சந்தோஷத்தை, குடும்ப உறவை, அந்த தேவனுடைய அன்பை, ஆசீர்வாதத்தை இழந்திருக்கலாம். காரணம் என்ன? அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்ததினாலே இழந்து போனார்கள். இன்றைக்கும் பாவம் அநேக நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, மேன்மைகளை இழக்க செய்கிறதா இருக்கிறது. கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் சாமுவேலை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை மிஸ்பா என்ற இடத்திலே கூடி வரும்படி செய்தார். மிஸ்பா என்றால் தேவனை சந்திக்கிற இடம், ஆண்டவரிடத்திலே மனம் திரும்புகிற இடம், ஆண்டவரை நோக்கி நாம் பார்த்து மன்றாடி பாவ அறிக்கையிட்டு நம்முடைய வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்கிற இடம். இந்த கடைசி நாளிலே, இந்த ஆண்டின் முடிவு நாட்களிலே கர்த்தர் பக்கம் திரும்பி நாம் பாவ அறிக்கையிட்டு மனம் திரும்பி மன்னிப்பு கேட்கிற மிஸ்பாவுக்குள் கடந்து வரும்படி கர்த்தர் விரும்புகிறார்.
அந்த அந்த நாட்களிலே ஜனங்கள் அப்படியாக மனம் திரும்பினார்கள், உபவாசம் இருந்தார்கள், ஜெபித்தார்கள். இந்த நாட்களில், இந்த கடைசி நாட்களை நாம் கர்த்தருக்கு என்று அர்ப்பணித்து உபவாசித்து நாட்களை பிரயோஜனப்படுத்தி கொள்ளும்படி ஆண்டவர் அழைக்கிறார். எப்பொழுதுமே நம்முடைய வேலை, நம்முடைய காரியத்திலே நம் காலங்களை போக்கி தோற்று போய்விட்டோம். இந்த நாட்களை கர்த்தருக்கென விசேஷித்துக் கொள்ளும் பொழுது சாமுவேல் மூலமாய் கர்த்தர் ஆராதிக்க வைக்கிறார். சாமுவேல் ஜெபிக்கிறார். ஜெபிக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணி இடிமுழக்கங்களை கட்டளையிட்டு எதிரிகளை தாழ்த்தி போடுகிறார். அந்த சூழ்நிலையில எபனேசர் என்று வெளிப்பட்டு ஜனங்களுக்கு உதவி செய்து ஜனங்களை விடுவிக்கிறார். இப்பொழுது ஜெபிக்கலாமா? உங்களுக்காக தேவன் ஒரு காரியத்தை செய்ய போகிறார். உங்களுக்காக தேவன் இம்மட்டும் உதவி செய்தவராய் வெளிப்பட போகிறார். நீங்கள் மிஸ்பாவிலே கூடி வாருங்கள், கர்த்தருக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். உங்களுக்கு விரோதமாய் எதிர் எழும்பி வந்த எதிரிகள் சகல சத்துருக்களும் தாழ்த்தப்பட்டு போவார்கள். உங்களையோ கர்த்தர் உயர்த்துவார். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒவ்வொரு குடும்ப வாழ்க்கையில தோற்று போன நிலைமையில ஒவ்வொருடைய ஆண்டவரே ஆண்டவரே ஜீவியத்தில் எந்தெந்த பாதிப்பு, பலவீனம், யுத்தங்கள் என்று சொல்லி இத்தனை காலங்களை இந்த ஆண்டு முழுவதும் கூட போராடி கொண்டு மனமடிவோடு, கண்ணீரோடு, துக்கத்தோடு என்ன செய்வதென்று தெரியாத நிலைமையிலே அநேகத்தை இழந்திருக்கிற குடும்ப வாழ்க்கை ஆண்டவரே, எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற சம்பாத்திய வாழ்க்கை ஒவ்வொன்றையும், ஆவிக்குரிய வாழ்க்கை ஒவ்வொன்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. மிஸ்பாவிலே வருகிறோம். ஒவ்வொருவரும் இப்பொழுது ஒப்பு கொடுக்க வைப்பீராக. ஒவ்வொருடைய வாழ்க்கையை புதுப்பிப்பீராக. உம்மிடத்தில் ஜெபிக்கிற, உபவாசிக்கிற, காத்திருக்கிற காலங்களை, நேரங்களை, நாட்களை உமக்காக பிரயோஜனப்படுத்திக் கொள்கிற ஒவ்வொரு வாழ்க்கையும் நீர் புதுப்பித்தருளும்படி, புதிய மாற்றத்தை கொடுக்கும்படி ஜெபிக்கிறோம். இந்த நிமிஷத்திலே கர்த்தருக்காக நாங்கள் எழும்ப, ஜெபிக்க, ஆராதிக்க ஒப்பு கொடுக்கிறோம். நீர் மனம் இறங்கி இப்பொழுது எழுந்தருளுவீராக, எழுந்தருளுவீராக. எல்லா சத்துருக்களை கர்த்தர் தாழ்த்தி போடுவீராக. ஒவ்வொரு குடும்பத்துக்கு விரோதமாக எழும்புகிற அத்தனை சத்துருக்கள் தாழ்த்தப்பட்டு போவார்களாக. திரும்பவும் எங்கள் எல்லைக்குள் வராதபடிக்கு அவர்கள் தாழ்த்தப்பட்டு போவார்களாக. எங்களுக்கு ஜெயம் கொடுப்பீராக. கல்வாரி சிலுவையில ஜெயம் எடுத்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கு ஜெபிக்கிற அத்தனை பேர் வாழ்க்கையிலும் ஜெயத்தை கொடுத்து, ஜெயத்தை கொடுத்து, எதிரிகள் எங்கள் எல்லைக்குள் இனி வராதபடிக்கு, புது ஆண்டுக்குள் வராதபடிக்கு வேலி அடைப்பீராக. வாலிப பிள்ளைகளை வேலி அடைத்து பாதுகாக்கும்படி, பாவம் எல்லைக்குள் வராதபடி, பிசாசு என் எந்த விதமான சூழ்நிலையில எல்லைக்குள் வராதபடி, நாங்கள் எதையும் இழந்து போகாதபடி இன்று முதல் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கைக்கு நேராக நடத்தப்பட ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இன்று முதல் நாம் கர்த்தரை நோக்கி வருவோம். கர்த்தர் ஜெயம் கொடுப்பார். ஆமென்.